இன்னும் சற்று நேரத்தில் வெற்றி செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னை தாழ்வாக பார்த்தவர்கள், உன்னை வேண்டாம் என்று தள்ளியவர்கள், உன்னை சிரித்து பழித்தவர்கள் இன்று உனக்குள் எழக்கூடிய வலிமையை பார்த்து வியக்கப் போகின்றார்கள். அந்த வலிகள் எல்லாம் உனக்கான வெற்றியாக மாறும் என்பதை அவர்கள் அறியவில்லை. இந்த வெற்றி வாராகி சொல்கின்றேன், உனக்கான வெற்றி செய்தி மிக அருகில் வந்திருக்கின்றது. நீ எதையும் யாரிடமும் எப்பொழுதும் சொல்ல வேண்டாம். காலம் தானாக அவர்களுக்கான பதிலை சொல்லும். மனதில் சுமையா, துன்பமா, எப்படி அதை சமாளிப்பது? நீண்ட நிழல் போல நம்மை துன்பங்கள் தொடர்கின்றதே. மனநோய், பிணி, பணம் இல்லாமை, இழப்பு, உறவுகளின் விரோதம் இவையெல்லாம் எதிர்க்கக்கூடிய சக்தி நம்மிடம் இருப்பது இல்லை போல தோன்றுகின்றதா? ஆனால் இந்த வெற்றி வாராகியின் வாக்கு உன் வாழ்க்கையை மாற்றும். நீ முடிவெடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உன்னை நீ வலிமையாக நேசிக்க வேண்டும். வெற்றி நம்மை நோக்கி வரக்கூடிய நேரத்தை எப்படி அறிந்து கொள்வது? அதை நேராக நாம் காண முடியாது. ஆனால் அதற்கு என்று ஒரு சில சின்னங்கள் உண்டு. மனதிற்கு எதையோ செய்ய வேண்டும் என தோன்றும், புதிய திட்டங்கள் திடீரென தோன்றும், சோர்வில் கூட நம்பிக்கை தோன்றும். இந்த நேரங்கள் எல்லாம் வானம் நம்மை பார்த்து சிரிக்கின்றது என்பதை தெரிந்து கொள். வெற்றியின் சுவாசம் உன்னை நெருங்குகின்றது என்பதை புரிந்து கொள். பிரார்த்தனை வெற்றி தருமா? நிச்சயம். ஆனால் அது ஒரு சிக்கலற்ற ஒப்பந்தமில்லை. பிரார்த்தனை என்பது கோரிக்கையை சொல்லக்கூடிய குரல். அது உன்னை உள்ளுக்குள் மாற்றக்கூடிய ஒளி. தினமும் நீ உன்னை உரக்க ஜெபித்து உன் மனதை சுத்தம் செய்து உனக்கு தேவையானவற்றை இறைவன் முன் வைத்தால் வெற்றி தானாக உன்னை தேடி வரும். வெற்றியை நோக்கி நீ நடை போட ஒரு பொழுதும் தன்னம்பிக்கையை தவற விட்டு விடாதே. வெற்றி என்பது மாளிகை அல்ல, அது ஒரு மனநிலை. இன்று நீ என்னவாக இருந்தாலும் நாளை நீ எல்லாம் முடிந்தவனாக அது மாற்றும். நம்பிக்கை தவறிவிட்டால் வெற்றியின் திசை மாறிவிடும். அதனால் நம்பிக்கையை எப்பொழுதும் உன்னிடத்தில் வைத்துக்கொள். உன்னை காயப்படுத்தியவர்கள் அதற்கான பதிலை நேரத்தில் பெறுவார்கள். உன்னை பார்த்து சிரித்தவர்கள், ஒதுக்கியவர்கள் இன்றைய நாளில் வேண்டுமானாலும் உயர்ந்தவர்கள் போல தெரிந்தாலும் நீ செய்யும் காரியம் ஒரு நாள் அவர்களை சிதைய செய்யும். பழிவாங்க வேண்டியது இல்லை. நேரம் தானாக உண்மையை வெளிக்கொண்டு வரும். இது வெற்றி வாராகியினுடைய வாக்கு. உன் வெற்றிக்கு நீதான் காரணமாக இருப்பாய். யாரும் உனக்காக காத்திருக்க மாட்டார்கள். யாரும் உனது கனவுகளை நிறைவேற்றி கொடுக்க மாட்டார்கள். யாரும் உனக்காக வருத்தப்பட மாட்டார்கள். ஆனால் உன்னால் மட்டும்தான் அனைத்தும் முடியும். உன்னையே நீ புனிதமாக மாற்றிக்கொண்டு வெற்றி பெறப் போகின்றாய்.
அத்தனை அனுபவங்களையும் கற்றலாக மாற்றிக்கொள். மனதில் ஒரு குறிக்கோளை எழ செய். தினமும் அதை நினைத்து உன் முயற்சியை செய். உன்னை தூக்கி நிறுத்தும் என்பதை இந்த வெற்றி வாராகியின் வாக்காக இன்று கொடுக்கின்றேன். இன்னும் சற்று நேரத்தில் ஒரு செய்தி உன்னை உன் வாழ்க்கையை வெளிச்சத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். நல்லது நடக்கும்.